எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மைப்படுத்தி நிறுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். ரெண்டு சாமுவேல் பத்து பதினொன்று சொல்வது, நான் உனக்கு உதவி செய்ய வருவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லி, நான் உனக்கு உதவி செய்ய வருவேன். ஒருவேளை நீங்கள் உதவிக்காய் ஏங்கி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். பல மனிதருடைய கரங்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். எனக்கு இவர்கள் உதவி செய்வார்கள், எனக்கு இவர்கள் செய்வார்கள், எனக்கு இவர்களுக்கு ஒத்தாசையாயிருப்பார்கள் என்று சொல்லி பல மனிதர்களை பார்த்து பார்த்து நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். சிலரெல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு கூப்பிடு, உடனே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆபத்துக்கு போன் பண்ணோம்னா ஒரு பேர் நம்ம போன் எடுக்கவே மாட்டாங்க, வாக்குறுதி கொடுத்தவங்க. அதுதான் மனுஷனுடைய இயல்பு. காரணம் என்ன? அது அவருடைய ஏதாவது ஒரு வேலையில் இருப்பார்கள், ஏதாவது பிஸியா இருப்பாங்க, அவங்கள உதவி செய்ய முடியாத சூழ்நிலையா இருக்கலாம். ஆனால் நீ என்னை நோக்கி கூப்பிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் நீ கேட்கிற நேரத்தில், உனக்கு உதவி வேண்டுகிற நேரத்தில் நான் உனக்கு உதவி செய்ய நிச்சயம் வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நிச்சயம் வருவார். ஒரு வெளிந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள், என் பிள்ளையின் திருமணம் காரியங்கள் இருக்குது பிரதர், ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது, எத்தனையோ தேவைகள் இருக்குது, நான் என்ன செய்வேன்னு தெரியல, எனக்கு யார் இடத்துல போய் உதவி கேட்பேன் என்று தெரியல என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். யார் எனக்கு உதவி செய்ய முடியும், யார் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி என் தேவன் உங்களுக்கு உதவி செய்ய ஓடி வருவார். எந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிட்டாலும் சரி, அவர் உங்களுக்கு ஒத்தாசையாய் உதவி செய்ய ஓடி வருவார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வர வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணு ஒண்ணு சொல்கிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை, எனக்கு உதவி வருகிற பர்வதங்களுக்கு நேராக நம்முடைய கண்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். நம் கண்களை ஏறெடுக்கும் பொழுது நமக்கு ஒத்தாசையை கர்த்தர் எங்கே இருந்து அனுப்புகிறாராம்? மேலே வானத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிறார். தூதர்களைப் போல ஜனங்களை கொண்டு வருவார். நம்மளுக்கு உண்மையாய் நேசிக்கிற மக்களை கொண்டு வருவார். உண்மையாய் உதவி செய்கிற மக்களை நமக்கு கொண்டு வருவார். நம்மை ஒரு நாளும் அலைந்து திரிய விடவே மாட்டார். இதுதான் நம்முடைய ஆண்டவருடைய ஒரு விலையேற பெற்ற ஒரு காரியம். பிரியமானவர்களே, அவர் நமக்கு உதவி செய்ய வர வேண்டுமே ஆனால் நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நீங்கள் இருக்கிற இடத்தில் ஏசப்பா என்று கூப்பிட்டு உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய கண்ணீர் நீங்கள் சொல்லி பாருங்கள். ஏசப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்களேன். நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, சிலர் யோசிக்கலாம், நாங்கெல்லாம் ஜெபிச்சா இந்த ஏசப்பா கேட்பாரா, நாங்கெல்லாம் ஜெபம் பண்ண அவர் அற்புதம் செய்வார் என்று சொல்லி. பூமியில் இருக்கிற எந்த மனுஷனாய் இருந்தாலும் யார் அவரை நோக்கி இயேசுவே என்று கூப்பிட்டாலும் சரி, அவர் நிச்சயம் அற்புதம் செய்வார். ஓடோடி வருவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார், நிச்சயம் உங்களை வாழ வைப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். மகிமையான தெய்வ மகிமையான காரியங்களை செய்வீராக. ஒன்று கூட கர்த்தரை பலப்படுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இதுவரை கண்டிராத ஒரு ஒத்தாசையை தேவன் தருவீராக. என் பிள்ளைகள் என்னென்ன காரியத்திலெல்லாம் ஒத்தாசை வேண்டும் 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 என்று இருக்கிறார்களோ அத்தனை காரியத்திலும் கர்த்தர் நீர் ஒத்தாசை நீர் அனுப்புவீராக. அத்தனை காரியத்தில் கர்த்தர் உதவிகளை அனுப்பும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு நாளும் குறைவுபட்டு போகாதபடி கர்த்தர் நீர் வாழ வைக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பலத்தின் மீது பலன் அடைவார்களாக நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்துக் கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியா இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவிலே இதை கீழே என்னோட அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய கான்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.